இன்றைக்கு நாடு முழுக்க நம்முடைய தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்று திராவிட மாணவர் கழகம் இளைஞருடைய சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மத்தியிலே இருக்கிற மதவாத ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுடைய கல்வி கனவை சிதைக்கின்ற வகையிலே, இன்னும் சொல்ல போனால் சனாதனத்தை மீண்டும் நிலைநாட்டுவதற்காக இந்த கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். மத்தியிலே இருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசு தமிழகத்திலே இருக்கிற மாணவர்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் உயர்கல்வி பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக தேசிய கல்விக் கொள்கை மட்டுமல்ல, நீட் தேர்வையும் கொண்டு வந்து இந்த மக்களுடைய மாணவருடைய மருத்துவ படிப்பை கனவுகளை சிதைக்கின்ற வகையிலே ஒரு கொடுமையான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உலகத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா பின்லாந்துங்கிற ஒரு நாடு தான் மிகச்சிறந்த கல்வியை அந்த நாட்டில் உற்பத்தியாகிற 25% உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கு மட்டுமே செலவிடக்கூடிய ஒரு மகத்தான ஆட்சின்னா பின்லாந்துல தான் நடக்கிறது. ஆனா இந்தியாவில் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 6% இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியில 6% பணத்தை மட்டுமே இந்த கல்விக்கு செலவிடுகிற ஒரு கேடுகட்ட அரசாக மத்திய அரசு இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பின்லாந்தில் இருக்கிற அரசுனா 7 வயதுக்குட்பட்டு யாருமே பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட முடியாது. 16 வயது வரைக்கும் அவங்களுக்கு தேர்வு கிடையாது. ஆனால் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிற பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கிற புதிய கல்வி கொள்கை திட்டம் என்பது 3ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு. இப்படி பொது தேர்வு கொண்டு வந்து 3வதுல ஃபெயில் ஆயிட்டான்னு சொல்லி சொன்னா அவங்க 4வதுல அவங்களுடைய குலக்கல்வி தொழிலை தான் போய் செய்யணும். செருப்பு தைக்கிறனுடைய மகன் செருப்பு தைக்கணும், மாடு மேய்க்கிறனுடைய மகன் மாடு மேய்க்கணும், தச்சன் மகன் தச்ச வேலை செய்கிற குலக்கல்வி திட்டத்தை மறைமுகமாக திணிப்பதற்காக மும்மொழி கொள்கையை மீண்டும் கொண்டு வந்து தமிழ்நாட்டு அரசின் மீது திணிக்கிற ஒரு கேடுகட்ட அரசாக பாரதிய ஜனதா கட்சியும் அதனுடைய சனாதனிகளும் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதை முறியடிக்கிற வகையில தான் இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் தமிழர் தலைவருடைய ஆலோசனைப்படி நாடு முழுக்க திராவிடர் கழகத்தினுடைய மாணவரணியும் இளைஞரணியும் மிக சிறப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில தான் இன்றைக்கு அரூர்ல ஒரு சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் நம்முடைய ஐயா அவர்கள் எப்படி குலக்கல்வி திட்டத்தை ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து நாடு முழுக்க அன்றைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் செய்து அந்த குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தோமோ, அதுபோல இன்றைக்கு இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம், விடுபட மாட்டோம். இந்த ஒன்றிய அரசை நம்முடைய யாழ் திலீபன் தம்பி சொன்னது போல மத்திய பிஜேபி அரசு மத்தியில இருந்து விரட்டுகிற வகையிலே இந்த மக்களுக்கு விடுதலை கிடையாது, வாழ்வு கிடையாது என்கிற நிலையை நாம் உறுதிப்பாட்டை ஏற்று போராட வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே மிக உன்னதமான கல்வியை, இந்தியாவிலேயே மிக உயர்ந்த கல்வியை +2ல 100க்கு 100% பெற்றிருக்கிற மாணவர்கள் உயர்கல்வியில படிக்கிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். அவங்களுக்கு என்ன மத்தியில் இருக்கிற இதுன்னா, மீண்டும் சனாதனத்தை நிலைநிறுத்த வேண்டும், சமஸ்கிருத இந்தியை திணிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த புதிய மத்திய அரசினுடைய கொண்டு வந்திருக்கிற பிஜேபி அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய 573 கோடி ரூபாயை நாங்கள் கொடுப்போம் என்று திணிக்கிறார்கள், மிரட்டுகிறார்கள். ஆனால் நம்முடைய தமிழகத்தினுடைய இரட்டு, நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற தமிழகத்துடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள், நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஒருபோதும் கையெழுத்திட மாட்டோம் என்று மிக ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார்கள். கடிதம் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கிற மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதனால இது நாம் எந்த திராவிட கழகம் எடுத்த எந்த போராட்டத்திலும் நாம் இதுவரை தோல்வி அடைந்ததே இல்லை, வெற்றி பெற்றிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இந்த வெற்றி கிட்ட வரை நாம் தொடர்ந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த போராட்டம் வெற்றி பெறும். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் அவர்கள், அவர் அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, தொழில் இதுக்கு போயிருந்தாலும் கூட தமிழ்நாட்டு மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாக, என்னுடைய உள்ளம் எல்லாம், என்னுடைய பார்வையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் மீது இருக்கிறது என்று அவர்கள் அறிக்கை சொல்லியிருக்கிறார்கள். அதனால அனைத்து கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும், விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும், எந்த இயக்கமா, காங்கிரஸ் கட்சி இயக்கமா இருந்தாலும் நாம போராடி நம்முடைய உரிமைகளை பெற்றாக வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த 1968ஆம் ஆண்டு நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலத்தில் இந்த கல்வி உரிமை என்பது மாநில பட்டியலே இருந்தது. அன்றைக்கு இருந்த இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் கோத்தாரி கமிஷனை ஆதரித்து இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய ராஜீவ் காந்தி அவர்களும் இதை ஆதரித்தார்கள். ஆனால் இன்றைக்கு மாநில பட்டியலில் இருந்த இந்த கல்வி உரிமையை மத்திய அரசு கொண்டு வந்து நம்மளை எல்லாம் மிரட்டுகிறார்கள். அதாவது கோத்தாரி கமிஷன் என்ன சொல்லுது என்று சொன்னால், மாநிலத்திலே இருக்கிற இந்த கல்வி உரிமையை மாநிலத்திற்கு கொடுத்தால்தான் இந்த மாநில மக்கள் முழு கல்வி அறிவை பெற்று மிகச்சிறந்த வல்லுநர்களாக வர முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீ தமிழ்நாட்டில் படித்த மாணவர்கள் இன்னைக்கு அமெரிக்காவிலும் கனடாவிலும் பிரான்ஸ்லையும் மிகச்சிறந்த வல்லுநர்களாக, பொறியாளர்களாக, மிகச்சிறந்த மருத்துவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய கல்வி மிகச்சிறந்த கல்வியாக இருக்குது. இதை எப்படியாவது சிதைத்து விட வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு மத்திய பிஜேபி அரசு இன்றைக்கு நம்ம எல்லாம் வஞ்சிக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் அறிக்கையில நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் கொண்டு வந்த அந்த அறிக்கையெல்லாம் சிதைத்து விட வேண்டும். மக்கள் மத்தியிலே வரக்கூடிய தேர்தலில் இவங்கெல்லாம் ஒரு வாக்காளர் மத்தியிலே ஒரு வெறுப்புணர்ச்சியை, கசப்பை தூண்டுகின்ற வகையில் இன்றைக்கு மத்திய அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதை நாம் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி இந்த போராட்டம் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும்.